அகதா கிறிஸ்டியின் வெளிறிய குதிரை அத்தியாயம் 2. மிஸஸ் கெரத்தி சர்ச் பாதிரியார் தங்கும் பகுதியின் கதவினை வழக்கமாய் அவளுக்கே உரிய சண்டைக்கார கோழி ஸ்டைலில் திறந்தாள். வெல், என்ன இப்ப? என்ன வேணும் உங்களுக்கு? என அதே ஸ்டைலிலேயே போருக்கு ஆயத்தமான ஒருத்தியைப் போல கேட்டாள். அங்கு கதவருகே ஒரு பையன் இருந்தான். முக்கியத்துவம் தராது ஒதுக்கி தள்ளப்பட வேண்டிய ஒருத்தனைப் போல இருந்தான் அவன். சுலபமாய் ஞாபகம் வைத்து கொள்ளவோ அல்லது சுலபமாய் கவனித்து குறித்து கொள்ளும் அடையாளங்கள் ஏதோ சுமந்தோ அவன் இருக்கவில்லை. குழுமி கிடக்கும் பல பையன்களில் ஒருவனாய் பத்தோடு பதினொன்றாய் தலைக்குள் நீர் கட்டியிருந்ததால் மூக்கை உறிஞ்சிக் கொண்டே இருந்தான். இது பாதிரியார் இடம்தானே? யார் வேணும் உனக்கு? ஃபாதர் கார்மேன்? அவர்தான் வேணும் என்றான் பையன். யாருக்கு அவர் வேணும்? எங்கே? எதுக்காக? பெந்தாள் தெரு 23. அங்கே அந்த அம்மா செத்துக்கிட்டு இருக்கிறதா அந்த பொம்பளை சொன்னாங்க. மிஸ்ஸஸ் காப்பின்ஸ் தான் என்னை அனுப்பிச்சது. இது கத்தோலிக்க சபைதானே? ஃபாதரோட சீடனெல்லாம் உதவாதுன்னு அடிச்சு சொல்லிடுச்சு அந்த பொம்பளை. இக்குறிப்பிட்ட வாக்கியத்தால் பையனை அவன் நிற்கும் இடத்திலேயே இருக்குமாறு சொல்லிவிட்டு பாதிரியார் தங்கும் பகுதியின் உள்ளே போனாள் மிஸ்ஸஸ் கெரத்தி. கிட்டத்தட்ட 3 நிமிடங்கள் கழிந்த பிறகு வயதான பெரியவராய் தோன்றிய ஒருவர் கையில் தோல் பை ஒன்றினை சுமந்தபடி வெளியே வந்தார். நான் தான் ஃபாதர் கார்மேன் என்றார் அவர். பெந்தாள் தெரு ரயில்வே பகுதியை ஒட்டியிருக்கும் பகுதி அது இல்லையா? ஆமாம், ரொம்ப சரி. ரயில்வே யார்டை தாண்டி ஓர் அடி அந்தாண்டை போக வேண்டாம், அங்கேயே தான் இருக்கு இது. இருவரும் ஒன்றாய் வெளியேற பாதிரியார் அகல கால் வைத்து வசதியாய் முன்னேறி கொண்டிருந்தார். என்ன சொன்னே? மிஸ்ஸஸ் காப்பின்ஸ், ஆங், இதுதானே பேரு? அவங்க தான் அந்த வீட்டை சொந்தமாக்கி இருப்பது. அறைகளை வாடகைக்கு விடுறாங்க அவங்க. அப்படி இருக்கிற ஒரு வாடகையால் தான் உங்களை கேட்டது. பேர் டேவிஸ்னு நினைக்கிறேன். பாதிரியார் ஒப்புதலாய் தலையசைத்து கொண்டார். பெந்தாள் தெருவுக்கு இருவரும் சீக்கிரமாகவே வந்து சேர்ந்தார்கள். பல சிதிலமடைந்திருந்த உயரமான கட்டிடங்களுக்கு நடுவே இருந்த ஒரு சிதிலமடைந்த உயர கட்டிடத்தை பையன் சுட்டி காட்டினான். அதுதான் அது. நீ உள்ளே வரலையா? எனக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் கிடையாதுங்க. இந்த சேதியை நான் உங்ககிட்ட கொண்டு போய் தந்துடணும்னு எனக்கு ஓர் உதை விட்டு அனுப்பி வச்சாங்க மிஸ்ஸஸ் காப்பின்ஸ். ஐ சி, அப்படியா? உன் பேர் என்ன? Mike Potter. Thank you Mike. Welcome என்ற மைக் ஓடினான் விசில் அடித்தபடி. வேறு யாரையோ நெருங்கி கொண்டிருக்கும் மரணத்தின் பிடி பயலை ஒன்றும் பாதிக்கவில்லை. கதவு எண் 23 திறக்கப்பட பெரிய சிகப்பு முகம் கொண்ட அகலமான மிஸ்ஸஸ் காப்பின்ஸ் நுழைவாயிலை அடைத்து கொண்டு நின்றாள். வந்திருக்கும் பார்வையாளரை அவள் உற்சாகமாய் வரவேற்றாள். உள்ளே வாங்க, உள்ளே வாங்க. என்னை கேட்டா அவ ரொம்ப மோசமாத்தான் இருக்கா. இங்கே இருக்கக்கூடாதுன்னு அவ ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும். நான் ஃபோன் பண்ணிட்டேன்.
ஆனா அந்த ஆண்டவனுக்குத்தான் யாராவது எப்பவாவது வருவாங்களான்னு தெரியும். என் சகோதரரின் புருஷன் காலை உடைச்சிட்ட போது 6 மணி நேரம் காத்திருந்தார். ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணிட்டு கருணையற்ற செயல்தான் இதைத்தான் சொல்வேன். எஸ், இப்படி செய்வது வேறு எதுவும் இல்லை, சுகாதாரத்துறை. பணத்தை கையில் வச்சுக்கிட்டு நாம தான் காத்திருந்து என்ன பிரயோஜனம்? வேணுங்கிறப்ப போவ வந்தா தானே. பேசிக்கொண்டே பாதிரியாருக்கு வழி காட்டியபடி முன்னால் போய்கொண்டு அங்கிருந்த குறுகலான படிக்கட்டுகளை ஏறி கொண்டிருந்தாள் அவள். அவங்களுக்கு என்ன பிரச்சனை? குளிர் ஜுரம் அவளுக்கு இருந்தது. குணமான மாதிரி தான் தோணுச்சு. ஆனால் நேற்று ராத்திரி உசுரே போயிட்ட மாதிரியான ஒரு நிலைமையில அவ படுத்தா. படுக்கைக்கு நேராக போயிட்டா. எதையுமே சாப்பிடலை. டாக்டரும் கூடாதுன்னு பட்டுன்னு சொல்லிட்டா. இன்னைக்கு காலையில உயிர் குடிக்கும் அதிகபட்ச ஜுரத்துல இருந்தா அவ. நுரையீரல்ல ப்ராப்ளம் போல. நிமோனியா? தற்சமயம் இருந்த மூச்சு காற்றெல்லாம் செலவாகிவிட்ட துணியில ஸ்டீம் என்ஜின் போல முசு மொசுன்னு மூச்சு விட்ட மிஸ்ஸஸ் காப்பின்ஸ் கதவை திறந்து பாதிரியார் முன்னே போய் நுழைந்து கொள்ள வழிவிட்டு விலகி நின்று பிறகு அவருடைய தோள் வழியே அறிவித்தாள். உங்களோட மதகுரு இதோ இங்கே. இப்போ நீங்க நல்லா ஆகிடுவீங்க. உற்சாகம் கரை புரள இப்படி சொல்லிவிட்டு விலகி போய்விட்டாள் அவள். ஃபாதர் கார்மேன் முன்னேறி போனார். பழைய வலுவான மரங்களால் ஆன மேஜை நாற்காலிகளால் ஆகியிருந்த அவ்வறை சுத்தமாகவும் அம்சமாகவும் வைக்கப்பட்டிருந்தது. ஜன்னல் அருகே இருந்து ஒரு படுக்கையிலிருந்த பெண்மணி சிரமப்பட்டு தலையை திருப்பினாள். அவள் முழுக்கவும் நொடித்து போயிருப்பதை பாதிரியார் உடனே விளங்கி கொண்டு விட்டார். நீங்க வந்தாச்சு, நிறைய நேரம் இல்லை. பிடிக்க முயன்று தோற்று போய் கொண்டிருந்த மூச்சு காற்றுகளுக்கு இடையே அவள் பேசினாள். துரோகம், மகா துரோகம், மகா துரோகம். நான் இப்படியே செத்துடக்கூடாது. ஒத்துக்கணும், ஒத்துக்கணும். நான் செஞ்ச பாவம். வருந்தணும், வருந்தணும். அவளுடைய விழிகள் அல்லாடின, தேடின, பாதி மூடத் துவங்கின. நடுங்கிக் கொண்டிருந்த வார்த்தைகள் அவளிடமிருந்து வந்து கொண்டிருந்தன. ஃபாதர் கார்மேன் படுக்கை வரை வந்தார். எப்போதும் அவர் பேசும் வகையில் பேசத் துவங்கினார். நம்பிக்கை தரும் வார்த்தைகள், நம்பகத்தன்மை மிகுந்த தைரியமூட்டும் வாக்கியங்கள். இறைவனை அவர் அழைக்கும் வார்த்தைகளும் அதனால் சூழ்ந்திருப்போர் அடையும் நிவாரணமும் சாந்தமும் அந்த அறைக்குள் வந்தன. பயக்கலவரம் துடித்து கொண்டிருந்த விழிகளில் இருந்து விலகியது. நிறுத்தணும், என்னை நிறுத்தணும், நான் போவதை நிறுத்தணும். உங்களால் அது முடியும். பாதிரியார் நம்பிக்கை கொடுக்கும்படி என்ன தேவையோ அதை நான் பண்ணுவேன். நீங்க என்னை நம்பலாம் என்றார். சிறிது நேரத்துக்கு பிறகு ஒரு ஆம்புலன்ஸும் ஒரு டாக்டரும் ஒன்றாய் வந்து சேரும்படி ஆனது. சோகத்தை உச்சத்தில் பிரதிபலிக்கும் பாவத்தோடு வந்த அவர்களை எதிர்கொண்டாள் மிஸ்ஸஸ் காப்பின்ஸ். வழக்கப்படி காலம் கடந்தே வந்திருக்கீங்க என்றாள். அவ போயிட்டா.
சூழ்ந்து கவிழ்ந்து கொண்டிருந்த அந்தி நேரத்துச் சூழலில் திரும்பிக் கொண்டிருந்தார் ஃபாதர் கார்மேன். இருட்டு துரிதமாய் பரவி கொண்டிருந்ததால் நிச்சயம் மூடு பனி அதிகம் இருக்கப் போகிறது. அவர் சில கணங்கள் முகஞ்சுளித்த நிலையில் நின்றார். என்ன அற்புதமான ஓர் அசாதாரண கதை! இதில் அதிகபட்ச காய்ச்சல் தந்த அசதியால் எத்தனை உளறப்பட்டிருக்கும்! நிச்சயமாய் சொன்னவற்றில் சிற்சில பகுதிகள் நிஜம்தான். அவை எத்தனை? எப்படி இருந்தாலும் அவருடைய ஞாபகத்தில் இன்னும் மறவாமல் புதிதாயிருக்கும் அப்பெயர்களை குறித்து கொள்ள வேண்டியது முக்கியம். அவர் திரும்பி போய் சேருவதற்குள் செயின்ட் பிரான்சிஸ் சங்கத்தினர் வந்து சேர்ந்திருப்பார்கள். எனவே அங்கிருந்த ஒரு சிறு காப்பி கடைக்குள் திடுமென்று நுழைந்த அவர் ஒரு காப்பிக்கு சொல்லிவிட்டு உட்கார்ந்து கொண்டார். அவரது நீண்ட பாதிரியார் வஸ்திரத்து பாக்கெட்டுக்குள் துழாவினார். ஆ, மிஸஸ் கெரத்தி. தையல் விட்டு போயிருந்த பாக்கெட் பகுதியை சரி பண்ணி விடும்படி அவளிடம் சொல்லியிருந்தார். வழக்கம்போல் அவள் பண்ணவில்லை. அவரது சின்ன நோட்டு புத்தகம், பென்சில், சில நாணயங்கள் ஆகியன அந்த தையல் விட்ட பகுதியின் வழியே நழுவி பாதிரியார் வஸ்திரத்தின் அடிப்பகுதிக்குள் போயிருந்தன. எப்படியோ சில நாணயங்களையும் பென்சிலையும் அவர் துழாவி எடுத்து விட்டார். ஆனால் நோட்டு புத்தகம் வழிக்கு வரவில்லை. காப்பி வந்ததும் ஒரு சின்ன துண்டு சீட்டு கிடைக்குமா என்று கேட்டார். இது பத்துமா? அது ஒரு கிழிக்கப்பட்டிருந்த துண்டு காகிதம். ஒப்புதலாய் தலையசைத்தபடி அதனை பெற்றுக்கொண்டார் ஃபாதர். அவர் எழுத ஆரம்பித்தார். பெயர்களை மறந்துவிடக்கூடாது என்பது இதில் முக்கியம். ஃபாதர் அதிகபட்சமாய் மறந்து விடுபவற்றில் பெயர்கள் உண்டு. காஃபி கடையின் கதவுகள் திறக்கப்பட மூன்று விடலை பயல்கள் பரபரவென ஓசை எழுப்பியபடி வந்து உட்கார்ந்து கொண்டார்கள். தான் எழுதும் வேலையை முடித்தார் ஃபாதர் கார்மேன். அதனை மடித்து கொண்டவர் தனது பாதிரியார் வஸ்திரத்து பாக்கெட்டுக்குள் போட்டிருக்க வேண்டும். அப்போதுதான் அவருக்கு அங்கிருக்கும் கிழிசலை நினைவுக்கு வந்தது. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் முன்பெல்லாம் என்ன பண்ணியிருக்கிறாரோ அதையே இப்பவும் பண்ணினார். மடித்த காகிதத்தை அப்படியே அவரது ஷூவுக்குள் திணித்து கொண்டார். ஒரு மனிதன் ஓசைப்படாமல் உள்ளே வந்து தூரத்து மூலையில் உட்கார்ந்து கொண்டான். வாங்கிய காரணத்துக்காக அந்த சாதா காப்பியின் நுனியில் வாய் வைத்து கொஞ்சமாய் சுவைத்த பாதிரியார் பில்லை கேட்டு வாங்கி பணம் செலுத்தினார். பிறகு அவர் எழுந்து கொண்டார், வெளியேறினார். அப்போதுதான் உள்ளே வந்திருந்த ஆசாமி அவனுடைய மனதை மாற்றிக்கொள்வதைப் போல் தோன்றியது. ஏதோ நேரத்தை தப்பாக புரிந்து கொண்டு வரக்கூடாத நேரத்தில் வந்துவிட்டவனைப் போல கை கடியாரத்தை பார்த்து கொண்ட அவன் எழுந்து கொண்டான். வேக வேகமாய் வெளியேறினான். மூடு பனி கபகபவென்று விழுந்து நிறைத்து கொண்டிருந்தது. ஃபாதர் கார்மேன் அவருடைய அடிகளை துரிதமாக்கி கொண்டார். அவருடைய பிரதேசம் அவருக்கு தண்ணீர் பட்ட பாடு. ஆகவே ரயில்வேயை ஒட்டி போன சின்ன பாதையை அவர் தேர்ந்தெடுத்து கொண்டார். இது சுருக்கு வழி. அவருக்கு பின்னால் வெகு அருகிலேயே ஒலித்த காலடி ஓசைகளை கேட்டு அவர் உஷாராகி இருக்கலாம். ஆனால் அது பற்றி அவர் ஒன்றும் நினைக்கவில்லை. ஏன் அவர் உஷாராக இருக்க வேண்டும்? இடியென இறங்கிய அந்த இரும்பு கம்பியின் அடியை அவர் கொஞ்சமும் எதிர்பார்த்திருக்கவில்லை. அவர் சுருண்டு வளைந்து விழுந்தார்.
டாக்டர் காரிகன் அப்போதைய ஹிட் பாடலை விசிலடித்தபடி பிராந்திய துப்பறியும் அதிகாரியின் அறைக்குள் நுழைந்தார். ஹாயாய் வம்படிக்கும் தினுசில் பிராந்திய துப்பறியும் அதிகாரியான இன்ஸ்பெக்டர் லெஜனிடம் சொன்னார். உங்க வேலையை உங்களுக்காக நான் பண்ணிட்டு வந்திருக்கேன். வாழ்க வளமுடன். அதன் முடிவு? இது சம்பந்தமான மருத்துவ வார்த்தைகளை நீதிபதியை பார்க்கும்போது வச்சுப்போம். பிரமாதமா அப்பழுக்கில்லாம களியால் தாக்கப்பட்டிருக்கிறார். முதல் அடி அவரை கொன்னு இருக்கணும். ஆனா பண்ணினது எவனோ அவன் ஒரே அடியில முடிச்சிடணும்னு தான் இறங்கியிருக்கான். நம்ம உசுரை வாங்க போற பிசினஸ். எஸ் என மெதுவாய் ஆமோதித்தார் லெஜன். லெஜன் ஒரு விரைப்பான ஆள். கரு கரு கேசம் மற்றும் சாம்பல் நிற பூனை விழிகள். துப்பறியும் அதிகாரியா என யோசிக்க வைக்கும் அளவுக்கு லெஜனுடைய நடவடிக்கைகள் சாந்தமாகவே இருந்தாலும் சில சமயங்களில் இவர் எடுக்கும் அதிரடி நடவடிக்கைகள் ஆச்சரியத்தை உண்டு பண்ணும் அளவுக்கு இன்ஸ்பெக்டர் தனமாய் அமையும். சிந்தனையாய் சொன்னார். ஒரு திருட்டுக்கு இத்தனை மெனக்கெடல் தேவைதானா? இது திருட்டு பிசினஸா என கேட்டார் டாக்டர். அப்படித்தான் நினைக்க தோணுது. அவருடைய பாக்கெட் பிதுங்கி வெளியே தொங்கிக் கொண்டிருந்தது. அதன் தையலும் விட்டிருந்தது. இவர்கிட்ட திருடனுங்க நிறையவும் எதிர்பார்த்திருக்க கூடாது என்றார் காரிகன். ஏழை பாதிரிகள் நிச்சயமா முடிச்சிடணும்னு தான் அவரோட தலையை குறி வச்சிருக்காங்க என முணுமுணுப்பாய் சொன்னார் லெஜன். ஆனா இது ஏன்னு தெரியணும். ரெண்டு சாத்தியமான விடைகள் உங்க கேள்விக்கு இருக்கு என்றார் காரிகன். ஒரு பொல்லாதவனால இது பண்ணப்பட்டிருக்கணும். வன்முறையே தீர்வு என்று நினைக்கும் ஜாதி நிறைய பேர் இப்படி முளைச்சாச்சு. நாளுக்கு நாள் இவனுங்க எண்ணிக்கை வளருது என்பதுதான் இதுல பரிதாபம். இன்னொன்னு, டாக்டர் அவருடைய தோள்களை குலுக்கி கொண்டார். யாரோ ஃபாதர் கார்மேனை காத்திருந்து அடிச்சிருக்காங்க. இது சாத்தியமா? லெஜண்ட் தலையை மறுப்பாய் அசைத்தார். சாத்தியமற்றது. அவர் இந்த பிராந்திய மக்களால் அன்பாய் பார்க்கப்பட்ட ஒரு பிரபலஸ்தர். அவருக்கு விரோதிகள்னு யாரும் கிடையாது. இதுல திருடுக்கும் சாத்தியம் கிடையாது. ஒருவேளை என்ன என்றார் காரிகன். போலீஸுக்கு க்ளூ கிடைச்சிருக்கு, சரிதானே? அவர்கிட்ட வேறொரு சமாச்சாரமும் இருந்திருக்கு. அது திருடப்படலை. சரியா சொல்லணும்னா அது அவருடைய ஷூக்குள்ள மறைவா இருந்திருக்கு. காரிகன் விசிலடித்தார். ஒற்றர்கள் கதை போல இருக்கு. லெஜண்ட் புன்னகை. அதையெல்லாம் விட சிம்பிளானது இது. அவருடைய பாக்கெட்ல ஓட்டை ஒன்று இருந்திருக்கு. முதன்மை கான்ஸ்டபிள் பைன் பாதிரியாரோட குருகுலத்து வேலைக்காரி கூட பேசியிருக்கிறார். துடுக்குக்காரி போல தெரியுது. ஃபாதரோட சில கோட்டுகளில் கிழிசல் இருந்திருக்கு. இவ தைக்கல. அதுக்குள்ளே விழுந்துடாம இருக்கணும்னே அவ்வப்போது பேப்பர்களை தன்னுடைய ஷூக்குள் அவர் போட்டுக்கொள்வார்னு சொல்லியிருக்கா அவ. கொலைகாரனுக்கு இது தெரியாது. இப்படியெல்லாம் கொலைகாரன் நினைச்சிருக்க மாட்டான். ஒப்பேராத சில சில்லறை காசுகளுக்கு அவன் தேடினான்னு எடுத்துக்கொள்வதற்கு பதிலா இந்த துண்டு காகிதத்துக்காகத்தான் அவன் வந்திருக்கான்னு வச்சுப்போமே. அந்த தாளில் என்ன இருந்தது? தனது மேஜை டிராயர் வரை போன லெஜண்ட் ஒரு நைந்த துண்டு காகிதத்தை அதிலிருந்து எடுத்து வந்தார். ஜஸ்ட் ஒரு பெயர் பட்டியல். ஆர்வமாய் அதனை பார்த்தார் காரிகன். ஓர் மிராட், சான் ஃபாட், பார்க்கின்சன், Hesketh, Dubois, Shaw, Harmondsworth, Tuckerton, Corrigan, Delafontaine. அவருடைய புருவங்கள் உயர்ந்தன. நானும் இந்த பட்டியலில் இருக்கேன். இந்த பெயர்களில் ஏதாவது உங்களுக்கு அர்த்தப்படுதா? கேட்டார் இன்ஸ்பெக்டர். ஒன்னே ஒன்று கூட தேரலை. நீங்கள் ஃபாதர் கார்மேனை சந்திச்சதே கிடையாது. நெவர். அப்படின்னா உங்களால் எங்களுக்கு அதிக உபகாரம் இருக்காது. ஆனால் இந்த லிஸ்ட் பெயர்கள் எதை உணர்த்துதுன்னு ஏதாவது ஐடியா? இதற்கு லெஜண்ட் நேரடியாக மறுபதில் தந்து விடவில்லை. சாயங்காலம் 7 மணிக்கு ஒரு பையன் போய் ஃபாதரை பார்த்திருக்கான். ஒரு பொம்பிளை செத்துக்கிட்டு இருப்பதாகவும் அவள் பாதிரியாரை பார்த்தே ஆகணும்னு சொன்னதாகவும் அவன் தகவல் தந்திருக்கான். அவனோட கூட ஃபாதர் கார்மேன் போயிருக்கார். எங்கே உங்களுக்கு தெரியும்னா? எங்களுக்கு தெரியும். இதை கண்டுபிடிக்க ரொம்ப நேரம் பிடிக்கல. 23 பெந்தால் தெரு, காப்பின்ஸ் என்ற பெயருடைய பெண்மணி சொந்தக்காரி. நோய்வாய்ப்பட்டிருந்தது மிஸ்ஸஸ் டேவிஸ். 7:15க்கு அங்கே போயிருக்கிற பாதிரியார் அந்த சீக்காளி பொம்பளையிடம் அரை மணி நேரம் இருந்திருக்கிறார். அவங்களை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போக ஆம்புலன்ஸ் வந்து சேர்ந்த அதே நேரத்தில் செத்திருக்காங்க அவங்க. ஐ சி. அடுத்து ஃபாதர் கார்மேன் பற்றி நாம் கேள்விப்பட்டது டோனின்னு ஒருத்தன் பொட்டிக்கடை மாதிரி வச்சு நடத்தும் காப்பி கடை மூலமாக டீசெண்டான இடம்தான். குற்றம் குறையெல்லாம் சொல்ல முடியாத கடை. ரொம்ப நல்ல தரமெல்லாம் இல்லாத சுமாரான காஃபி டீ விநியோகம் பண்ணும் பொழப்பு. ஃபாதர் கார்மேன் ஒரு கப் காப்பி கேட்டு இந்த கடைக்கு போயிருக்கார். பிறகு வெளிப்படையாகவே அவர் பாக்கெட்டில் தேடினது காணும்னு காட்டிக்கிட்ட அவர் கடையோட சொந்தக்காரன்கிட்ட ஒரு துண்டு பேப்பர் கேட்டிருக்கார். இது என்று கையில் இருந்த தாளை தூக்கி பிடித்த அவர் இதுதான் அந்த துண்டு என்றார். அதுக்கப்புறம் டோனி காப்பியை கொண்டு வந்தபோது பாதிரியார் துண்டு தாளில் என்னவோ எழுதிக்கிட்டு இருந்தார். இது முடிஞ்ச உடனேயே அவர் எழுந்து கிளம்பி இருக்கார். வச்ச காப்பியை துளியும் சுவைக்காம இதுக்கு அவரைத்தான் குத்தம் சொல்ல முடியாது. அவருக்கு கடையோட தரம் தெரிஞ்சிருக்கும். இந்த லிஸ்டை முடிச்சிட்டதால ஷூக்குள்ளே செருகி இருக்கார். வேற யாராவது அந்த கடையில் அப்ப இருந்தாங்களா? 3 அழுக்கு பசங்க கசமுசான்னு சுத்திக்கிட்டு அங்கிருந்து ஒரு டேபிளில் வந்து உட்கார்ந்துருக்காங்க. இன்னொரு டேபிளில் ஒரு முதியவர் வந்து உட்கார்ந்திருக்கார். கிழவர் எதுவும் ஆர்டர் பண்ணி கேட்காம எழுந்து போயிருக்கார். பாதிரியாரை தொடர்ந்து போயிருக்காரா? இருக்கலாம். அவர் கிளம்பி போன போது இதை டோனி கவனிக்கல. அவர் எப்படி தோற்றமளிச்சார் என்பதையும் கூட டோனி கவனிச்சுக்கல. விளக்கமாய் விவரிக்கும் அளவுக்கு அவர் தோற்றம் இருக்கலைங்கிறான். மரியாதைக்குரியவர். வழக்கமாக தட்டுப்படும் மற்ற எல்லோரையும் போலவே இருந்த ஆசாமி. சராசரி உயரம்னு நினைக்கிறான். கருநீல மேலங்கி, அது பிரவுனாவும் இருக்கலாம். அந்த ஆளுக்கு இந்த கேஸில் ஏதாவது இருக்கலாம்னு சொல்ல நமக்கு எந்த காரணமும் தட்டுப்படலே. ஆனால் ஜஸ்ட் இதை நான் விட்டு விடவும் முடியாது. டோனி கடையில் பாதிரியாரை பார்த்தேன்னு அவரா முன் வந்து இதுவரை இன்னும் சொல்லலை. ஆனால் அப்படி முன்வந்து சொல்லும் காலமும் இன்னும் கடந்து போயிடலை என்பதையும் நாம் கவனிக்கணும்.
ஃபாதர் கார்மேனை 7:45 8:15க்குள் பார்த்தவங்க யாராயிருந்தாலும் அவங்க வந்து நம்மை தொடர்பு கொள்ளலாம்னு நாம் அறிவிச்சிட்டு இருக்கோம். இதுவரைக்கும் 2 பேர் தான் தொடர்பு கொண்டிருக்காங்க. ஒரு பெண்மணி, மேலும் அங்கே பக்கத்தில் மருந்து கடை வச்சிருக்கும் ஒரு கெமிஸ்ட். தற்சமயம் நான் இவங்க 2 பேரையும் பார்க்க கிளம்பிட்டு இருக்கேன். அவரோட உடல் 8:15க்கு மேற்கு தெருவில் 2 பையங்களால் கவனிக்கப்பட்டிருக்கு. இது தெரியுமா உங்களுக்கு? ஒரு பக்கம் ரயில்வாயால் சூழப்பட்டிருக்கும் ஒரு பொட்ட பயக்காடு. அதுக்கப்புறம் சங்கதியெல்லாம் உங்களுக்கு. டாக்டர் காரிகன் ஒப்புதலாய் தலையசைத்தார். தாளை தூக்கி பிடித்து ஒற்றை விரலால் தட்டி காட்டினார். இதை பற்றிய உங்களுடைய நினைப்புகள் என்னென்ன? எனக்கென்னவோ இது முக்கியமானதுன்னு தோணுது என்றார் லெஜன். செத்துக்கிட்டு இருந்த பொம்பளை எதையோ ஃபாதர்கிட்ட சொல்ல அதிலிருந்து பேரெல்லாம் மறந்து போகும் முன் அவற்றை வேக வேகமாக பாதிரியார் எழுதியிருக்கிறார். இதில் நெருடும் ஒரே விஷயம், மிக மிக ரகசியமான வாக்குமூலமாக அனைத்தும் இவர்கிட்ட சொல்லப்பட்டிருக்கும் பட்சத்தில் இப்படி பப்ளிக்காக அவர் எழுதியிருப்பார்? சொல்லப்பட்டவை ரகசியமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்காது என்றார் லெஜன். பேச்சுக்கு சொல்கிறேன், இந்த பெயர்கள் பிளாக்மெயில் சம்பந்தப்பட்டவையாக இருந்தால்? பிளாக்மெயில், மிரட்டல். ஓ, இதுதான் உங்களுடைய ஊகமா? இதுவரைக்கும் எனக்கு எந்த ஐடியாவும் கிடையாது. இது ஜஸ்ட் மேற்கொண்டு வழி தேடும் போது உருவாகும் ஒரு வாதம். இந்த அத்தனை பேரும் மிரட்டப்பட்டிருக்காங்க, பிளாக்மெயில் செய்யப்பட்டிருக்காங்க. மரணத்தை தழுவிக்கிட்டு இருந்த பெண்மணி பிளாக்மெயில் பண்ணினவளா இருக்கணும், அல்லது அது என்ன பிளாக்மெயில்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த சந்திப்பின் காரணமே நெஞ்சுக்கு சமாதானம் தேடிக்கத்தான். ஒப்புக்கொள்ளுதல், மன்னிப்பு தேடுதல் இவற்றை தரும் பொறுப்பை ஃபாதர் ஏற்றுக்கிட்டு இருக்கார். இதுக்கப்புறம் அப்புறம்னா மீதியெல்லாம் நாம் ஊகிக்க வேண்டியவைதான் என்றார் லெஜன். இது பொன் முட்டை போடும் வாத்து கதைன்னு வச்சுப்போம். இப்படி கொடுத்து கொண்டே இருப்பது தடைபட வேறு யாரோ ஒருத்தனுக்கு சம்மதமே கிடையாது. மிஸ்ஸஸ் டேவிஸ் செத்துக்கிட்டு இருக்காங்க என்பதும் அவங்க ஃபாதருக்கு சொல்லி அனுப்பியிருக்காங்க என்பதும் அந்த யாரோ ஒருத்தனுக்கு தெரிய வருது. அப்புறம் என்ன, மீதி நடந்தவை அனைத்தும் தானா அமையுது. அந்த துண்டுத்தாளை மீண்டும் ஒரு முறை படித்த காரிகன், எனக்கு இப்போ ஒரு ஆச்சரியம் என்றார். கடைசி பேர்களுக்கு அப்புறம் எதுக்காக கேள்விக்குறிகள் விழுந்திருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த 2 பேர்களையும் தனக்கு சரியா நினைவில்லைன்னு ஃபாதர் கார்மே நினைச்சிருக்கலாம். காரிகன் என்பதற்கு பதிலா அது முல்லிகன் அப்படின்னு இருந்திருக்கலாம் என்று இருமாப்பாய் ஒப்புக்கொண்டார் டாக்டர். இது சாத்தியம்தான். ஆனா இந்த டெலாஃபான்டைன் போன்ற பெயர்களை பொறுத்தவரை இப்படிப்பட்ட பெயர்களை ஒன்று நீங்கள் நினைவு வச்சிருப்பீங்க அல்லது வச்சுக்கவே மாட்டீங்க. அப்படிப்பட்ட பேர் இது. இதில் ஒரு முகவரி கூட இல்லாதது விசித்திரம் என்றவர் மீண்டும் ஒரு முறை அப்பட்டியலை பார்த்தார். பார்க்கின்சன், எக்கச்சக்கமான பார்க்கின்சன் இருக்காங்க. சான்ஃபார்ட், இதுவும் ஒன்றும் புது பேர் கிடையாது. ஹெஸ்கத், டூ பாய்ஸ், ஆஹா, வாய்க்கு நல்ல பயிற்சி. இந்த பேரில் ஒரு சிலர் கூட இருக்க முடியாது. இப்போது திடீரென்று உருவான ஒரு சிந்தனையின் உத்வேகத்தால் மளமளவென்று முன்னுக்கு வளைந்த அவர் அங்கிருந்த டெலிஃபோன் டைரக்டரியை எடுத்தார். ஈயிலிருந்து எல் வரை பார்த்து விடுவோம்.
ஆங், இதோ. ஹெஸ்கத் டூபாய்ஸ், பெண், வயது 49, எல்லிஸ் மேரி சதுக்கம், SWI. இப்போ இவங்களுக்கு ஒரு ஃபோன் அடிச்சு பார்த்தால் என்ன சொல்கிறீங்க? என்னன்னு பேசுவீங்க? பேசும்போது ஏதாவது வரும் என்றார் டாக்டர் காற்றில். பண்ணுங்க என்றார் லெஜண்ட். என்ன? கண்ணால் கேட்டார் காரிகன். பண்ணுங்கன்னேன் என்றார் இன்ஸ்பெக்டர் காற்றில். எதுக்காக இப்படி தாக்கப்பட்டதா உணர்றீங்க என்று கேட்ட அவரே ரிசீவரை எடுத்தார். ஆபரேட்டர், எனக்கு ஒரு லைன் கொடுங்க என்றார். இங்கே நம்பர் என்றார். 64578. இதனை திருப்பிச் சொன்ன லெஜண்ட் ரிசீவரை காரிகனிடம் ஒப்படைத்து விட்டார். கொண்டாடுங்க. மறுமுனையில் உயிர்ப்பு வரும் வரை விளங்கா புதிரை எதிர்கொண்டவராய் இன்ஸ்பெக்டர் பார்த்தபடி இருந்தார் டாக்டர். ஒருத்தர் பதில் தரும் வரை மறுமுனையில் ட்ரிங் ட்ரிங் நீண்டு கொண்டே இருந்தது. பிறகு கொத்து கொத்தாய் மூச்சிரைத்தபடி ஒரு பெண்மணியின் குரல். எஸ், 64578. இது லேடி ஹெஸ்கத் டூபாய்ஸ் வீடுங்களா? வெல் வெல், ஆமாம். டாக்டர் காரிகன் இந்த தீர்மானமற்ற அணுகுமுறையை ஒதுக்கினார். என்னால் அவங்களோட இப்போ கொஞ்சம் பேச முடியுமா ப்ளீஸ் என்று கேட்டார். நோ, அது உங்களால் முடியாது. ஹெஸ்கத் டூபாய்ஸ் கடந்த ஏப்ரல் மாதம் காலமாயிட்டாங்க. ஓ என திகைத்த டாக்டர், யார் அது பேசுறது என்று மறுமுனையில் கேள்வியை அழுக்காமல் தட்டிவிட்டு அப்படியே ரிசீவரை மாட்டினார். இறுக்கமாகவும் கடுகடுப்பாகவும் இன்ஸ்பெக்டரை பார்த்தார் அவர். ஓஹோ, இதனால தான் என்னை தாராளமாக அவங்களுக்கு ஃபோன் பண்ண அனுமதிச்சிங்களோ என்றார். லெஜண்ட்ஸ் கமுக்கமாய் புன்முறுவி கொண்டிருந்தார். நாங்கள் வெளிப்படையாக தெரிஞ்சிருக்கும் எந்த விஷயத்தையும் விட்டுட மாட்டோம் என்றார். சிந்தனையுடன் கடந்த ஏப்ரல் என சொல்லி கொண்டார் காரிகன். 5 மாசங்களுக்கு முன்னாடி பிளாக்மெயிலோ அல்லது அது போன்ற எதுவோ ஒன்று அவங்களை சித்திரவதை பண்ணுவது நின்று 5 மாசமாகியிருக்கு. அவங்க தற்கொலை மாதிரி எதையும் பண்ணிக்கவே இல்லை. நோ, மூளை புற்றுநோயால் அவங்க தவறி இருக்காங்க. மறுபடியும் பார்ப்போம் என்றார் காரிகன் குனிந்து லிஸ்டை பார்த்தபடி. லெஜண்ட் பெருமூச்செறிந்தார். அந்த லிஸ்ட் இக்கொலையில் சம்பந்தப்பட்டிருக்கான்னு நமக்கு இதுவரை தெரியாது என சுட்டி காட்டினார். பனிமூட்ட இரவுல நடந்த ஒரு திட்டமிட்ட வெட்டாய் இருக்கலாம் இக்கொலை. லக்கிருந்தால் நமக்கு விடை தெரிய வரும். டாக்டர் காரிகன் கேட்டார். இந்த லிஸ்டில் நான் தொடர்ந்து என் ஈடுபாட்டை பதிப்பதில் உங்களுக்கு ஆட்சேபனை இருக்கா இன்ஸ்பெக்டர்? தொடருங்க, என் நல்வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு கிடைக்காத எதுவும் எனக்கு கிடைக்காதுன்னு சொல்வது போல தெரியுது. ரொம்ப நிச்சயமாக இருக்காதீங்க. நான் இந்த காரிகன் மேலே கண் வைக்க போகிறேன். மிஸ்டர் அல்லது மிஸ்ஸஸ் காரிகன் என்னும் அந்த கேள்விக்குறியிடப்பட்ட ஆசாமி மேலே. அத்தியாயம் 2 முடிந்தது.